கிறிஸ்து இயேசுவில் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று நாம் ஒவ்வொருவரும் தியானிக்க இருக்கிற திருப்பாடல் எண் 34, கடவுளின் கருணையை புகழ்தல் என்ற தலைப்பின் கீழாக 22 வசனங்களை உள்ளடக்கிய ஒரு திருப்பாடலாக அமைந்திருக்கின்றன. இந்த திருப்பாடலை வாசிக்கின்ற ஒவ்வொரு நபர்களும் கடவுள் எப்படிப்பட்டவர் என்பதை மிகவும் தெளிவாக உணர்வுள்ள விதத்திலே புரிந்து கொள்வார்கள். காரணம் என்ன? திருப்பாடலின் ஆசிரியர் தாவீதரசர் மிகவும் தெளிவான விதத்திலே கடவுளை அனுபவித்திருக்கிறார் என்பதை இந்த வசனங்களிலே நாம் உணர்ந்து கொள்ளலாம். முதல் 3 வசனங்கள் வழியாக கடவுளை புகழ்தல் என்பதை பற்றி நாம் அறிந்து கொள்ளலாம். நான் ஆண்டவரை பெருமையாக பேசுவேன், அவரது புகழ் என் நாவில் ஒலிக்கும் என்று சொல்லி நேர்மறையாக ஆண்டவருடைய வார்த்தையை அவர் கூறுகின்றார். எதற்காக ஆண்டவரை புகழ்கிறார் என்பதை பற்றி இரண்டாம் 3 வசனங்களை நாம் தெரிந்து கொள்ளலாம். பிரியமானவர்களே, முதல் வசனத்திலே நான் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை புகழ்வேன் என்று அவர் கூறுகிறார். இரண்டாவது, ஆண்டவருடைய பெருமையை நான் எல்லா மக்களுக்கும் எடுத்துரைப்பேன் என்று கூறுகிறார். அதன் வழியாக எளியோர் அனைவரும் அக்களித்து பாடுவார்கள் என்று அவர் கூறுகிறார். அப்படி என்றால் கடவுளை எந்த அளவுக்கு அவர் உணர்ந்திருக்கிறார்? ஏனென்றால் கடவுள் என்னை பாதுகாத்திருக்கிறார், தீயவர்களிடமிருந்து என்னை அரவணைத்திருக்கிறார், நெருக்கடியான சூழலிலே இருந்தேன், என்னை அவர் விடுவித்து காத்திருக்கிறார் என்று அவர் சொல்கிறார். பிரியமானவர்களே, அவர் மட்டும் ஆண்டவரை புகழ வேண்டும் என்று சொல்லி விருப்பமில்லை. மாறாக எல்லாரும் என்னோடு இணைந்து ஆண்டவரை புகழுங்கள் என்று சொல்லி மூன்றாம் வசனத்திலே வாசிக்கிறோம். முதல் 3 வசனம் சொல்லி தருகிற பாடம் என்ன? ஆண்டவரை நான் புகழ்கிறேன், அவருடைய பெயரை நான் மற்றவர்கள் அறிவிக்கின்றேன், எல்லாரும் என்னோடு இணைந்து ஆண்டவரை புகழுங்கள் என்று அவர் அழைப்பு கொடுக்கிறார். இரண்டாம் 3 வசனங்கள் என்ன சொல்கிறது? தாவீதரசர் ஆண்டவரை நோக்கி ஜெபம் செய்தார், ஆண்டவர் எனது குரலுக்கு செவி சாய்த்தார். நெருக்கடியான வேளையிலே நான் நின்று கொண்டிருந்தேன், ஆண்டவர் எனக்கு விடுதலை கொடுத்தார். ஆண்டவரை நோக்கி நான் பார்த்தேன், எனது முகம் மகிழ்ச்சியால் மிளிர்ந்தது என்று சொல்லி அவர் கூறுகிறார். ஆக பிரியமானவர்களே, நாம் ஒவ்வொருவரும் துன்பத்திலே நெருக்கடியான நேரத்திலே இருக்கிற போது நாம் ஒவ்வொருவரும் ஆண்டவரை நோக்கி பார்க்கிற போது ஆண்டவர் நமது குரலுக்கு செவி சாய்ப்பார் என்ற ஆணித்தரமாக இந்த வசனம் எடுத்துக் கூறுகிறது. எனவே தான் திருப்பாடல் 34:6 வாசிக்கிறோம், இந்த ஏழை கூவி அழைத்தான், ஆண்டவர் அவனுக்கு செவி சாய்த்தார் என்று சொல்லி வாசிக்கிறோம். எனவே நம்பிக்கையோடு ஆண்டவரத்தில் நாம் கேட்டோம் என்றால் கண்டிப்பாக கடவுள் நம்ம ஜெபத்தை கேட்பார் என்ற ஒரு விசுவாசம் இந்த திருப்பாடலிலே நாம் அறிந்து கொள்ளலாம். இரண்டாம் பகுதியிலே பார்க்கிறோம் பிரியமானவர்களே, 7ஆம் வசனத்திலே கூறப்படுகிறது, யாரெல்லாம் ஆண்டவருக்கு அஞ்சி வாழ்கின்றீர்களோ ஆண்டவரிடம் அடைக்கலம் புகிறீர்களோ அவர்கள் ஒவ்வொருவரும் இறைவனுடைய பிரசன்னத்தை உணர்வார்கள். எனவே தான் திருப்பாடல் 34:8 வாசிக்கிறோம், ஆண்டவர் எத்துணை இனியவர் என்று சுவைத்து பாருங்கள், அவரிடம் அடைக்கலம் புகுவோர் அனைவரும் பேறு பெற்றோர் என்று சொல்லி வாசிக்கிறோம். எனவே இரண்டு பண்புகள், நம் முக்கியமான பண்புகளை நமது வாழ்விலே கடைபிடித்தோம் என்றால் ஆண்டவருடைய பிரசன்னத்தை நாம் உணர்ந்து கொள்ளலாம். முதல் பண்பு ஆண்டவருக்கு அஞ்சி வாழ்வது. இரண்டாவது ஆண்டவரிடம் அடைக்கலம் புகுவது. மூன்றாவது பகுதியில பார்க்கிறோம், நமது வாழ்வு மகிழ்ச்சி நிறைந்ததாக இன்பம் நிறைந்ததாக இருக்க வேண்டுமா? இந்த பகுதி சொல்லித் தருகிற பாடம் என்ன தெரியுமா? முதல் காரியம், நமது வார்த்தையை நமது நாவை சற்று சிந்தித்து பாருங்கள். எப்படிப்பட்ட வார்த்தைகளை நாம் பயன்படுத்துகின்றோம்? தீமையான வார்த்தைகளை சொல்லக்கூடாது, வஞ்சக மொழிகளை பேசக்கூடாது என்ற ஒரு கருத்தை இங்கே முன்வைக்கின்றோம். இவ்வாறு வாழாமல் இருக்கின்ற போது பிரியமானவர்களே, நாம் அனைவரும் மகிழ்ச்சியாக வாழ்வோம். நன்மையானதை தேடுவோம், தீமையானதை விட்டு விலகுவோம். அருமையான ஒரு அறிவுரையை இந்த திருப்பாடல் நமக்கு கூறுகிறது. இன்னும் அதிகமாக கடவுள் நமது மன்றாட்டுக்கு செவி சாய்க்க வேண்டும் என்று சொல்லி ஆசைப்படுகின்றோமா? நேர்மையாக வாழ்வோம். தீமையானவர்களாக இல்லாமல் நேர்மையான மனிதர்களாக வாழ்வோம். காரணம், நீதிமான்களை ஆண்டவர் கண்ணோக்குகிறார், நேர்மையாளர் மன்றாட்டுக்கு அவர் செவி சாய்க்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, நேர்மையாளர்களாக வாழ்கிற போது ஏராளமான துன்பங்கள் வருகிற போது ஆண்டவர் நம்மை கைவிட மாட்டார். நமது எலும்புகள் எல்லாவற்றையும் அவர் பாதுகாக்கிறார் என்று சொல்லி வாசிக்கிறோம். ஆனால் தீமை செய்கிற நபர்களை ஆண்டவர் அருவருக்கின்றார் என்று பார்க்கிறோம். இந்த நேரத்தில் யோசிச்சு பார்ப்போம், கடவுளை நாம் புகழ்கின்ற மனிதர்களாக இருக்கிறோமா? இரண்டாவது, கடவுள் நமது மன்றாட்டுக்கு செவி சாய்க்க வேண்டும் என்று சொல்லி ஆசைப்படுகிறோமா? நேர்மையான மனிதர்களாக வாழ்வோம். மூன்றாவது, கடவுளுடைய பிரசன்னத்தை நாம் உணர வேண்டுமா? என்ன செய்யலாம்? ஆண்டவருக்கு அஞ்சி ஆண்டவரிடம் அடைக்கலம் போகிற நல்ல மனிதர்களாக வாழ இதோ இந்த திருப்பாடல் வழியாக ஆண்டவரிடத்திலே அருள் கேட்போம். மன்றாடுவோமாக. எங்களை நாளும் அன்பு செய்கிற நல்ல தகப்பன் இறைவா, இந்த நேரத்திற்காக நன்றி ஆண்டவரே. கடவுளின் கருணையை புகழ்தல் என்ற இந்த திருப்பாடல் வழியாக ஆண்டவரே, நீர் எங்களை எப்படியெல்லாம் பாதுகாக்கிறீர், எப்பொழுதெல்லாம் எங்கள் மன்றாட்டை கேட்கின்றீர் என்பதை மிகவும் தெளிவாக எடுத்து கூறியிருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, இந்த திருப்பாடல் எங்களுக்கு கற்றுத்தருகிறது போல நாங்கள் ஒவ்வொருவரும் உம்மை நோக்கி பார்ப்பவர்களாகவும் உமக்கேற்ற பிள்ளைகளாக வாழவும் உமக்கு அஞ்சி நடந்து உம்மிடம் அடைக்கலம் புகிற போது சிங்கக்குட்டிகள் பட்டினி கிடந்தாலும் ஆண்டவரை நாடி தேடுவோருக்கு எந்த குறையும் இல்லை என்று சொல்லி வாசிப்பது போல ஆண்டவரே, நாங்கள் அனைவரும் நேர்மையான மனிதர்களாக தீமையை விட்டு விலகின்ற நல்ல மனிதர்களாக வாழ எங்களை ஆசீர்வதிப்பீராக. இந்த மன்றாட்டெல்லாம் எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பார்த்து மன்றாடுகின்றோம். ஆமேன்.